Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानम् अधर्मस्य।
ஹரிஹி ஓம். அனைத்து SAI TV நேயர்களாகிய அன்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உரித்தாக்குகின்றேன். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளாலும் அம்பிகையினுடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான லக்ஷ்மி கட்டாட்சங்களும் கிட்ட வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் இந்த உரையை துவங்குகின்றேன். ஸ்ரீமத் பகவத்கீதா இரண்டாவது அத்தியாயம் 51வது ஸ்லோகம். ஸ்ரீ பகவான் உவாச்ச கர்மஜம் புத்தியுக்தாஹி ஃபலம் த்யக்த்வா மனீஷிணः ஜன்ம பந்த விநிர்முக்தாஹ பதம் கச்சந்த்யநாமயம். பகவான் கிருஷ்ணர் கடந்த இரண்டு ஸ்லோகத்திலுமே கர்மயோகம் என்பதை சமத்துவ யோகம் என்றும் பிறகு கௌசலம் கர்மசு கௌசலம் என்றும் கூறினார். அதனுடைய பிரயோஜனம் என்ன என்பதை 50வது ஸ்லோகத்திலும் பிறகு இந்த 51வது ஸ்லோகத்திலும் அடுத்த ஸ்லோகத்திலும் கூறுகின்றார். பிறகு கர்ம யோகத்தை ஏன் சமத்துவம் என்று கூற வேண்டும் அப்படி என்றால், பலனில் சமத்துவத்துடன் இருத்தல். விருப்பு வெறுப்புகள் கொண்டது மனம். மனம்னு சொன்னாலே அதில் விருப்பும் வெறுப்பும் இருக்கிறது. இந்த உலகத்தில் நம்ம எல்லாரையும் போய் தேடி பார்ப்போம். யாராவது ஒருவருடைய மனம் விருப்பு வெறுப்பு கலவாமல் இருக்கிறது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுமான்னு நம்ம யோசிப்போம். அப்படி ஒரு மனிதன் கிடைத்தால் உண்மையிலேயே அதிசயம்தான். என்ன சுவாமிகளே இப்படி நீங்கள் சொல்கிறேன், அப்போ சாதுக்களுடைய மனசுலையும் விருப்பு வெறுப்பு இருக்குமான்னு கேட்டால், மனம் என்று ஒன்று இருந்தால் அது ஓரம் சார்ந்ததாக, ஒரு விஷயத்தை விரும்புவதாக அடுத்த விஷயத்தை வெறுப்பதாகத்தான் இருக்கும். ஆனால் ஞானியோ யோகியோ அல்லது சாதுவோ அந்த விருப்பு வெறுப்புகள் கலந்த அந்த மனதிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தர்மத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வர். தனக்கு இஷ்டமாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால சிலதெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க கூடாது. இப்போது தன்னுடைய குழந்தை தவறு செய்தவுடன் அந்த குழந்தையோடு இருக்கக்கூடிய அடுத்தவர்கள் குழந்தையை திட்டுறது. தான் குழந்தை மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் அப்படின்னா என்ன? எங்கே விருப்பம் இருக்கிறதோ அங்கே ஒரு சாஃப்ட் கார்னர், எங்கே வந்து விருப்பம் இல்லையோ அங்கே ஹார்டு கார்னர் அப்படின்னு தானே சொல்லணும். அப்போ மனசுக்கு நீங்கள் சிறிது நேரம் வந்து 2 பேர் வந்து டென்னிஸ் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள், நம்ம டிவியில் பார்க்குறோன்னு வச்சு கொடுங்களேன். கொஞ்ச நேரத்தில் நமக்கு தெரியாமலேயே ஒருவர் பக்கமாக மனசு சாஞ்சிடும். சமமாக பார்க்கறதுங்கிறது எவ்வளவுதான் சமமாக நான் விளையாட்டை மட்டும்தான் பார்க்குறேன், நான் வந்து எந்த ஆள் அப்படின்னு கூட பார்க்கறது இல்லை, 2 பேருமே இந்தியர்கள் கிடையாதுன்னு வச்சுக்கிடுங்களேன். 2 வெளிநாட்டவர்கள் டென்னிஸ் விளையாடி கொண்டு இருக்கும் பொழுது சிறிது நேரம் நம்ம வந்து உட்கார்ந்து பார்க்கும் பொழுது ஒருவர் மீது ஒரு பற்றுதல், அவர் வந்து ஜெயிக்கணுமே அப்படின்னு சொல்லி அங்கே போய் சேர்ந்துடும். அவர் தோக்கும் பொழுதெல்லாம் மனசு கொஞ்சம் அடாடடா அப்படிங்கும், அவர் ஜெயிக்கும் போது அப்படியே ஒரு உற்சாகம் தோணும். இது வந்து மனசனுடைய குறையா அல்லது அவர்களுடைய குறையான்னு கேட்டால் மனதில் இருக்கக்கூடிய குறை. அப்போது இந்த விருப்பம் கொள்ளுவதும் வெறுப்பு அடைவதும் என்பது நமக்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிக்கிடணும் அப்படின்னு பகவான் சொல்கிறார். அப்போது இந்த விருப்பு வெறுப்பு யாருக்குத்தான் இல்லை, அதனால் நான் வந்து விரும்புவேன் நான் வெறுப்பேன்னாக்கா அது உங்களுடைய பிரியம். நம்முடைய மனதினுடைய பாதிப்பிலிருந்து, ஏன்னா நம்ம மனசு தான் காரணம். மனையேவ காரணம் மனுஷியானாம் பந்த மோக்ஷயோகோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்கள். அப்போது நான் வந்து பக்குவம் அடைந்தால் அதுதான் என்னுடைய விடிவுக்கு அடிகோலும். விடுவுங்கிறது இந்த இடத்துல வீடு பேரு அப்படின்னு நம்ம திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு இல்லையா? அதனால் என்னுடைய மனசனுடைய விருப்பு வெறுப்பு என்கின்ற பிடியிலிருந்து நம்ம முதல்ல தப்பிக்கணும். தன்னுடைய குழந்தைகளை வளர்க்கணும் அப்படின்னாலும் கூட, சரியாக வளர்க்கணும்னாலும் கூட, விருப்பு வெறுப்பிலிருந்து பெற்றோர்கள் பேலன்ஸ்டாக இருந்தால்தான் முடியும். அதனால தான் அந்த காலத்தில் பெற்றோர்கள் வந்து குழந்தையை வந்து 5 வயது வரைக்கும் தன்னிடத்தில் வைத்துக் கொள்வார்கள். அதன் பிறகு ஒரு குருகுலத்தில் கொண்டு போய் விட்டுடுவாங்க. எதுக்கு ஒரு குருகுலத்தில் கொண்டு போய் விட்டு விடுவார்கள் அப்படின்னா, குருகுலத்தில் குருவும், இந்த குரு என்பவர் ரிஷியும் ரிஷி பத்னியுமாக இருப்பார்கள். அவர்களிடம் கொண்டு போய் விடும் பொழுது அவர்களுக்கு வந்து இவன் வந்து ஒரு வசதியான வீட்டினுடைய குழந்தை, இவன் வசதி இல்லாத வீட்டினுடைய குழந்தை அப்படிங்கிற பேதம் எல்லாம் அங்கு பார்க்கப்படாது.
அங்கு திறமை கொண்டவன் திறமை அற்றவன் என்கின்ற பேதமே இருக்காது. திறமை இருப்பவனுக்கு அந்த சொல்லிக் கொடுப்பதில் ஒரு பாராட்டுகள் கிடைக்குமே ஒழிய அவனுக்கு முதன்மை அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. அந்த பேதம் பாராட்டாமல் மனிதனை மனிதனாக மதிக்கக்கூடிய அந்த ஒரு இடத்துல கொண்டு போய் தன்னுடைய குழந்தைகளை ஒப்படைக்கக்கூடிய பழக்கம் ஆதி காலத்தில் நமக்கு இருந்தது. இப்பெல்லாம் அப்படி இல்லையே. இப்போ ஸ்கூலை நம்ம செலக்ட் பண்ணணுன்னாலே அதில் ஸ்டேட்டஸ் இருக்குது, அதனுடைய ரேஞ்ச் இருக்குது, ரேங்க் இருக்குது, ஸ்கூலினுடைய அந்த காலேஜினுடைய ரெப்புடேஷன் எப்படி இருக்கணும்னு பார்க்கணும். அந்த காலேஜ் வந்து வேலை வாங்கி தருவதில் வல்லமையானதா அப்படின்னு எல்லாம் பார்த்து அதற்கப்புறம் நம்ம சேர்க்கிறோம் இல்லையா? அங்கேயே பேதங்கள் வந்துடுது. சுவாமிகளே, பேதம் இல்லாமல் வாழ்க்கை இல்லைன்னு கேட்டால் அதுதான் ரகசியம். வெளியில் பேதம் இருக்கலாம், உள்ளுக்குள்ள மனசில் சமத்துவம் இருக்கணும். என்ன சமத்துவம் அப்படின்னு கேட்டால், நம்முடைய விருப்புகளுக்கும் வெறுப்புகளுக்கும் நம்ம பலியாகாமல் இருக்க வேண்டும். நாம் முதலில் நம்முடைய விருப்பு வெறுப்புகளுக்கு பலியாகாமல் அதே போல் அடுத்தவர்களையும் பலியாக்காமல் இருக்கணும். அது பெரிய சமாச்சாரம். எனக்கு வந்து பிடிக்கலை அப்படின்னா நான் வந்து என்ன வந்து தொந்தரவு பண்ணி கொண்டு அடுத்தவர்களையும் தொந்தரவு படுத்துறது. எனக்கு பிடிச்செடுத்து அப்படின்னாக்கா போச்சு, எல்லாரையும் தொந்தரவு பண்ணிடுறது. இந்த குழந்தை வந்து தனக்கு ஐஸ்கிரீம் பிடிச்சிடுச்சு, அப்போ அந்த குழந்தையினுடைய மனசில் ஐஸ்கிரீம் மேலே ஒரு விருப்பம் வந்து விட்டது அப்படின்னா முதல்ல அது பலியாயிடும். குழந்தை தானே, பலியாயிடும், கேட்கும். மற்றவர்கள் வந்து வாங்கி கொடுக்கலன்னா அடம் பிடிச்சி எல்லாரையும் ஒரு வழியாக்கி அடுத்தவர்களையும் பலியாக்கு. இதுதான் பகவான் சொல்கிற சமத்துவம் என்பது என்ன அப்படின்னா, இந்த கர்மத்தை செய்யும் பொழுது இந்த கர்மம் அப்படிங்கிறது வந்து உன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய விருப்பு வெறுப்பத்தினால் அதனுடைய நிறமும் பரிமாணமும் பரிணாமமும் அப்படியே மாறிடாது. விருப்பத்தோடு ஒரு வேலையை செய்வதும் வெறுப்புடன் ஒரு வேலையை செய்வதும் கிட்டத்தட்ட அதனுடைய பலன்களில் ஊறுபட்ட மாறுதல்களை கொண்டு வரும். விருப்பத்தோடு செய்கின்ற காரியங்கள் கொடுக்கின்ற பலன்கள், வெறுப்புடன் செய்யும்போது கொடுக்கின்ற காரியங்களுடைய பலன்கள் அப்படியே மாறுபடுகின்றன. ஆனாலும் கூட அந்த பலன்கள் நம் தலையில தான் வெடிக்கிறது. நாம் வெளியில போய் சரி பண்ண வேண்டியது இல்லை. இந்த உலகத்தை நான் போய் வெளியில போய் சரி பண்ணுறேன் அப்படின்னு யாராவது கிளம்பினான்னாக்கா நஷ்டம் யாருக்குன்னு கேட்டால் அவருக்கு தான். தன்னை தான் சரி செய்து கொண்டு பிறகு என்ன செய்தாலும் அது உலகத்திற்கு நன்மையாக வெடியும் அப்படிங்கிறது தான் நம் சனாதன தர்மத்தினுடைய அர்த்தம். அது வந்து புரியறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். தன்னை தான் சரி செய்வதுதான் முதல் வேலை அப்படின்னு புரிந்தாலே அதுதான் ஆன்மீகம்.
சொல்லுவாங்க இல்லையா, முதல்ல தன்னை பார்த்துக்க தெரியலையே, இவனுக்கு திருமணம் பண்ணினா இவன் குடும்பத்தை பார்த்துக்குவானான்னு சொல்லி கேட்கறது உண்டு இல்லை. அப்புறம் தன்னுடைய குடும்பத்தையே பார்த்துக்க தெரியலையே, இவர் எங்கே போய் நாட்டை கவனிச்சுக்க போறார் அப்படின்னு ஒரு தலைவனை பார்த்து கமெண்ட் எல்லாம் வந்து வர்றதை பார்க்குறோம் இல்லையா. அப்போது இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் நம்முடைய கர்மத்தினால் தான் நம்முடைய வாழ்க்கையானது ஓடுகிறது. ஆனால் அந்த கர்மத்தை நான் ஒரு ஸ்டேரிங்கை வச்சு திருப்புற, வண்டியை திருப்புற மாதிரி விருப்பு வெறுப்பு என்கின்ற இந்த ஸ்டேரிங்கை வச்சுக்கிட்டு நான் லைஃப்பை இப்படி அப்படி அப்படின்னு சொல்லி படுகுழியில் கொண்டு போயிட்டுருக்கேன். ஏன்னா என்னுடைய விருப்பம் பல நேரத்தில் வந்து தவறாக இருக்கலாம். ஒருத்தருக்கு இனிப்பு பிடிக்கிறதுன்னா அவருக்கு நம்ம ஊரில் போடுகின்ற மைசூர் பா அல்லது மைசூர் பாகு, ஜிலேபி, அந்த உணவுகள் மேலெல்லாம் தவறு கிடையாது. ஆனால் ஒரு உணவு பிடிச்சிடுச்சுன்னா அந்த உணவை சாப்பிடும் பொழுது ஒரு அளவுக்கு மீறி சாப்பிடும்போது அது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் அப்படின்னு தெரிந்தாலும் இந்த விருப்பம் வந்து என்ன பண்ணிடும், அதை சாப்பிட்டுட்டே இருக்கும். அப்போது இந்த விருப்பம் இருக்கிறதுனால அது சரியான விஷயத்தில் தான் இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. மனம் என்பது குருட்டுத்தன்மையுடன் இணைந்தது. மனசிற்கு விவேகம் என்பது கிடையாது. அங்கு புத்தி வந்து நிச்சயம் பண்ணணும், இது வந்து உனக்கு விருப்பமாக இருக்கிறது ஓ மனமே அப்படின்னு. ஆதிசங்கரர் வந்து இந்த பஜகோவிந்தம் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு நூலை ஏற்று இருக்கிறார். ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். எடுக்கும் போதே ஹே மூடமதே அப்படிம்பார். பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே. செல்லம்மா, ஏ முட்டாள் மனமே, நீ இறைவனை தியானி, இறைவனை விசாரி, ஆராய்ச்சி பண்ணு. இறைவனை வந்து ஆராய்ச்சி பண்ணாமல் அப்படியே ஏற்றுக்கொள் அப்படின்னு நம்ம சனாதன தர்மம் என்றைக்குமே சொல்லாது. நீ தீர விசாரின்னு சொல்லும். விசாரம் பண்ணுறது சமஸ்கிருதத்தில் சொன்னால் விசாரித்தல், விசாரம் செய்வது. விசார சாகரம் அப்படின்னு ஒரு பெரிய நூல் இருக்கு. விசார சாகரம்னா என்ன? விசாரம்னாக்கா இங்கிலீஷில் என்கொயரின்னு சொல்லுவோம். தமிழில் என்ன சொல்கிறான்னாக்கா தீர விசாரிக்கிறது. அதே வார்த்தையை நம்ம வேற மாதிரி உச்சாரணை, விசாரம் என்பது விசாரம் அப்படின்னு மாற்றிக்கிட்டோம். விசாரிப்பது அப்படின்னாக்கா தீர ஆராய்ச்சி செய்வது, இறைவனை பற்றி ஆராய்ச்சி செய், இந்த உலகத்தை பற்றியும் ஆராய்ச்சி செய், உன்னை பற்றியும் ஆராய்ந்து ஓர் முடிவுக்கு வா அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். அவர் சொல்றார், இறைவனை ஆராய்ச்சி செய், இறைவனை தியானி, இறைவனை வழிபடு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லுகிறார், சம்பிராப்தே சந்நிஹிதே காலே நஹி நஹி ரக்ஷதி டுக்ருங்கரணே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே.
அப்படிங்கிறார். அதாவது இந்த கர்மத்தை பிடிச்சுக்கிட்டே இருக்காத, இந்த ஒரு கட்டத்துக்கு மேலே அதை நீ விடத்தான் செய்யணும். அதே அந்த பஜகோவிந்தத்தில் தான் சொல்லுகிறார், மா குரு தன ஜன யவ்வன கர்வம் ஹரதி நிமேஷாத் கால சர்வம். நீ எதை பிடியா பிடிச்சிட்டு இருக்கியோ அது உன்னை காப்பாற்றாதுன்றார். இதை நான் எதற்கு சொல்கிறேன்னாக்கா, நமக்கு எதை பிடிக்கிறதோ அதை தான் பிடிப்போம் நம்ம. அது சரியாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதி கிடையாது. நம்முடைய மனம் தவறாக போவதற்கு அதிகமான சான்சஸ் இருக்கிறது. மனதில் விவேகம் கிடையாது. அதனால தான் ஆகாசத்தை பார்த்து என்ன கலர் அப்படின்னு கேட்டால் ஆகாசம் நீல நிறம் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அதாவது ஆகாசம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் வேற, தமிழில் ஆகாயம் அப்படின்னா வானம். வானம் என்ன நிறம் அப்படின்னு கேட்டால் நீல நிறம்னு சொல்லுவோம். நம்ம கண்களும் நீல நிறமாகத்தான் பார்க்கிறது, மனசும் அதை கன்ஃபார்ம் பண்ணுறது. ஆனால் விஞ்ஞானம் என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால் வானத்திற்கு நிறமே கிடையாதுங்கிறது. சரி, வானத்திற்கு நிறமே கிடையாதுன்னு சொல்லிட்டு புத்தியில் நல்லா புரிஞ்சுக்கிட்டு மறுபடியும் பார்ப்போம். அப்புறமும் வானம் நீல நிறமாகத்தான் தெரியும், மனசு நீல நிறமாகத்தான் சொல்லுவார். அப்போ புத்தி தான் நீ நீல நிறமாக பார்த்தாலும் அதற்கு வர்ணம் இல்லை என்கின்ற உண்மையை புத்தி உணர வேண்டும். பூமி சுற்றுகிறது அப்படின்னு சொல்லி நம்முடைய மனசுக்கு புரியறதில்லை. விஞ்ஞானம் சொல்லும் பொழுதும் கூட சூரியன் உதிப்பது போன்றுதான் தெரிகிறது, நட்சத்திரங்கள் நகருவது போன்றுதான் தெரிகிறதே ஒழிய நாம் சுற்றுகிறோம் அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ கன்ஃபார்ம் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருக்கிறது நம்ம மனசு. அப்போ இந்த மனம் என்பது அளவுக்குட்பட்டது. இந்த அளவுக்குட்பட்ட மனம் விருப்பு வெறுப்பு என்கின்ற இரண்டு அரக்கர்களால் பிடித்து ஆட்டுவிக்கப்படுகிறது. நீ கர்மத்தில் கரை காண வேண்டும் என்றால் இந்த விருப்பு வெறுப்பை சமநிலையில் வைத்திருக்க தெரிய வேண்டும். நம்முடைய விருப்பையும் வெறுப்பையும் கொண்டு நம்மையும் அழித்து கொள்ளாமல் அடுத்தவர்களையும் அழித்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு படி மேலே போய் புத்திசாலியாக இருந்தால் நம்முடைய விருப்பு வெறுப்பு நம்மையும் அழிக்காமல் அடுத்தவர்களையும் அழிக்காமல், அதே போன்று அடுத்தவர்களுடைய விருப்பு வெறுப்பும் நம்மை அழிக்காமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதுதான் கர்மத்தில் திறமை. அதனால தான் இவர் என்ன சொல்றார், கௌசலம், கர்மசு கௌசலம். யோகம் என்றால் என்ன, கர்ம யோகம் என்றால் என்னன்னு கேட்டால் கர்மம் செய்வதில் திறமையுடன் இருத்தல். திறமையுடன் இருத்தல் அப்படின்னா ஓரம் சாரக்கூடிய மனதை வைத்துக்கொண்டு நடுநிலையுடன் செயலாற்றுதல். நடுநிலையுடன் அப்படின்னு சொன்ன உடனே நான் நடுவில் நிற்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சிடக்கூடாது. மனதை அமைதியாக வைத்து தர்மத்தில் நிலை பெற வேண்டும். எதை செய்யணுமோ அதை செய்யணும். கார்த்தால 5:30 மணிக்கு எழுந்திருக்கிறது தர்மம் அப்படின்னு சொல்லி எத்தனையோ நூல்கள் சொல்லுகின்றன இல்லையா? அந்த துயில் எழுதல் அப்படிங்கிறது அத்தனை சாஸ்திரமும் சொல்லும்.
ஆனால் வந்து மனசு கேட்கவா செய்யும்? அப்படியே தூங்கிட்டே இருக்கும் பொழுது அப்படியே இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கலாமே, உனக்கு என்ன அவசரம், ஆஃபீஸுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் லேட்டாக போனால் என்ன தான் ஆகிட போகிறது, யாரும் உன்னை வேலையை விட்டு தூக்கிட போகிறதில்ல, அதனால என்ன கொஞ்ச நேரம் தூங்குவோமே. இன்ஃபேக்ட் வந்து அதாவது வந்து எல்லாருக்கும் ஒரு வீக்னஸ் உண்டு. நம்ம என்ன வேற என்னமோ தவறாக பண்ணுறோம், தூங்க தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அப்படியே நீட்டும். அப்போ அந்த நேரத்தில் புத்தி வந்து சொல்லணும், இல்லை உனக்கு பிடிச்சிருந்தாலும் அது தர்மம் இல்லை, எழுந்துரு அப்படின்னு சொல்லி மனசை வந்து கண்டுக்கவே கூடாது. மனசை வந்து நீ பாட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லி நம்ம எழுந்திரிச்சிடணும். எழுந்திரிச்சு நம்ம வந்து நம்மளுடைய காரியங்களை பண்ண ஆரம்பித்தா மனசு மறுபடியும் வந்து ஒட்டிக்கும். மனசை பார்த்தாதான் மனசு விஸ்வரூபம் எடுக்கும். மனசை பார்க்கக்கூடாது, அதுதான் சமத்துவம். நீ வந்து கத்திக்கிட்டே இரு, நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லுவோம். அப்புறம் கொஞ்ச நேரத்தில் சைலண்ட் ஆகிடும், ரைட்டா? அப்புறம் வெறுப்புலையும் நாம் சம்டைம்ஸ் பார்த்தா நல்ல விஷயங்கள் மேலாம் வெறுப்பு வந்துடும். இந்த காலத்தில் நான் சிம்பிளாக சொல்கிறேனே, இந்த குழந்தைகளுக்கெல்லாம் இந்த காய்கறிகளை சாப்பிட்றதுல எதுவும் இஷ்டம் இல்லை. ஏன்பா காய்கறி சாப்பிட மாட்டேங்கின்ற அப்படின்னாக்கா பிடிக்கலை. ஏன் பிடிக்கலை என்ன அப்படின்னா என்ன அர்த்தம்? காரணம் தெரியலன்னு அர்த்தம். பிடிக்கலை, சாப்பிடல. பிடிக்கலைங்கிறதுனால சாப்பிடாம இருந்தால் யாருக்கு நஷ்டம்? அப்போ உனக்கு வந்து இந்த சில விலங்குகள் எல்லாம் அதுக்கு பிடிக்கலைன்னாக்கா அது தேவாமிர்தமாக இருந்தாலும் சாப்பிடாது. ஆனால் அதனுடைய பிடிக்காமைக்கு உண்டான அந்த சரியான காரணம் இருக்கும். சரியான உணவு தான் அதற்கு பிடிக்கும். இந்த விலங்குகள்கிட்டெல்லாம் ஒரு பவர் உண்டு. அது பூனையாக இருந்தாலும் சரி, நாயாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பிராணிகளாக இருந்தாலும் சரி, அவைகள் பசி இல்லைன்னாக்கா தேவாமிர்தமே கொடுத்தாலும் சாப்பிடாது, சாப்பிடவே சாப்பிடாது. அப்படியே ஏதாவது ஒன்று சாப்பிட்டு வயிறு கெட்டு போய் விட்டதுன்னு கேட்டால் நீங்கள் பூனையையும் நாயையும் கவனித்து பார்த்தால் நமக்கு தெரியும். உடம்பு சரியில்லைன்னா அப்படியே ஒரே இடத்துல இருக்கும், புல்லை திங்கும், தின்று வாமிட் பண்ணி இருக்கிறதெல்லாம் அந்த விஷங்களை எல்லாம் வெளியில் கக்கி அல்லது தன்னுடைய வயிற்றை மலக்குடலை வந்து சுத்தம் பண்ணி அது தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். அதனால் விலங்குகளிடம் நான் சொல்கிறது இந்த பெட் அனிமலை சொல்லலை, இந்த வீட்டில் வளர்க்கக்கூடிய இந்த விலங்கினங்கள் எல்லாம் அவைகளுடைய இயல்புத்தன்மையை இழந்து விட்டன. இந்த காட்டில் இருக்கக்கூடிய மனிதனுடைய விருப்பு வெறுப்புக்கு அடிமையாகாத, அடிமையாக்கப்படாத அந்த விலங்கினமெல்லாம் இன்னும் கூட ஒரு உணவை பார்க்கும் பொழுது இந்த உணவு எனக்கு உகந்ததா இல்லையான்னு சொல்லி கண்டுபிடிச்சிடும்.
அந்த உணவை வந்து பார்த்த உடனே அதுக்கு ஒரு விருப்பம் வந்து அதை சாப்பிட்டா அந்த உணவு அதுக்கு சரியாக இருக்கிறதுன்னு அர்த்தம். அந்த விஷயத்தை, அந்த ஒரு சக்தியை மனித சமுதாயம் என்றோ இழந்து விட்டது. நம்ம வந்து இயற்கை நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அற்புதமான அமிர்தமயமான உணவை வந்து விஷமாக மாற்றி, வருணமயமாக மாற்றி, ஒரு ஹெல்த் எல்லாம் வந்து கெடுக்கக்கூடிய, ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய உணவாக மாற்றி அதில் சுவை கொண்டு அந்த சுவைக்காக சாப்பிடணும் நம்ம. அதனால தான் வந்து பகவத்கீதையில் சொல்ல போகிறார் அவர், யுக்தாஹார விஹாரஸ்ய யுக்த சேஷ்டஸ்ய கர்மசு அப்படின்னு சொல்லி தகுந்தை உட்கொண்டு தகுந்த காலத்தில் ஏற்றுக்கொண்டு தன்னுடைய விருப்பு வெறுப்புக்கு பலியாகாமல் யோக நிலையை, யோக சாதனையை தொடர்ந்து செய்பவன் ஆன்மீகத்தில் முன்னேறுகிறான் அப்படின்னு சொல்வார். அப்போது ஒரு சுவாமிகளை நீங்கள் வந்து சொல்லுகிறீர்கள், அதாவது உலக காரியம் பண்ணும்போது இந்த விருப்பு வெறுப்பெல்லாம் வந்துடதான் செய்கிறது அப்படின்னு கேட்டால் அங்கே தான் நம்ம பண்ணணும். தர்மம் என்ன சொல்கிறதோ அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணினா எல்லாருக்கும் நன்மை, நம்ம சரீரத்துக்கும் நன்மை. அது என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், சமைத்தால் ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறது நல்லது தானே. இந்த சரீர விஷயத்தில் எடுத்துக்கொண்டு அடுத்த எல்லா விஷயங்களிலும் இதுதான். சில இடத்துல வந்து என்ன சொல்லுகிறதுன்னு கேட்டால், உண்மையே பேச வேண்டும், பொய் பேசக்கூடாதுங்கிறது. உண்மையே பேச வேண்டும்னா எல்லாருக்கும் நன்மை கொடுக்கிறது உண்மை. ஆனால் அந்த உண்மையும் கூட விருப்பத்தின் போது மட்டும் உண்மை பேசுறது, யாருக்கா பிடிக்கலன்னாக்கா உண்மை பேசாமல் மௌனமாக இருக்கிறது, அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. என்ன, கர்மத்தை செய்யறதுக்கும் செய்யாமல் இருக்கிறதுக்கும் வேற மாதிரி செய்யறதுக்கும் நமக்கு அதிகாரம் இருக்கிறது இல்லையா, அதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. அது சமத்துவம். இப்போ சமத்துவம் கௌசலம் அப்படின்னாக்கா, ஒரு கௌசலம்னு சொன்ன உடனே கர்மத்தை வந்து திறமையுடன் செய்வது தான் யோகம்னு சொன்ன உடனே ஒரு பேங்கை எப்படி கொள்ளை அடிக்கலாம்னு சொல்லி திறமையாக செய்கிறது கர்ம யோகம்னு நம்பிடக்கூடாது, தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. அதனால தான் வந்து ஒரு பாட்டை வந்து பாடணும். அந்த பாட்டை பாடுறதுக்கு பதிலாக அதை வந்து உரைநடையாக படித்தால் அந்த பாட்டை கெடுத்த மாதிரி, படித்தவன் பாட்டை கெடுத்தவன் ஆகிறான். அதான் சொல்லுவோம் இல்லையா, எத்தனை பழமொழிகள் நம்முடைய பழமொழிகள் எல்லாம் வந்து அது வந்து முதுமொழிகள்னு சொல்லுவாங்க. அவ்வளோ சிம்பிளாக அத்தனை விஷயத்தையும் சொல்லியிருப்பாங்க நம்ம பெரியவங்கெல்லாம். அப்போது ஒரு காரியத்தில் திறமையுடன் இருத்தல் என்றால் ஓரம் சாராமல் தன்னுடைய மனசை வந்து வெறுப்பில் விட்டுடாமல், என்ன விருப்பத்தோடு நம்ம நிறைய செயலை பண்ணுறோம், வெறுப்போடையும் நிறைய செயலை பண்ணிடுவோம் நம்ம.
எனக்கு தெரிஞ்சு 2 மாணவர்கள் நன்கு படித்து கொண்டிருந்தவர்கள், 2 பேருமே நண்பர்கள். ஆனால் அந்த நண்பனுடைய அந்த நோட்ஸ், அந்த பாட புஸ்தகத்தில் அவனுடைய நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் அவன் முதல்ல தன்னை விட அதிகமான மார்க் வாங்குகின்றான் அப்படின்னு உடனே அந்த ஹோல் நோட்டையும் கொண்டு போய் கிணற்றுல போட்டுடுறாரு ஒரு நண்பர். இன்னும் அவர்கள் நண்பர்களாகத்தான் இருக்கிறார்கள். இந்த நோட்ஸ் காணாமல் போன நண்பர் இருக்கார் இல்லையா, அவருக்கு இதுவரைக்கும் தெரியாது தன்னுடைய நோட்டை கொண்டு போய் கிணற்றில் போட்டவன் தன்னுடைய நண்பன்னு தெரியவே தெரியாது. என்ன மனசு, இந்த மனசுன்னு இருக்கு இல்லையா, இந்த மனசு வேற யாரையும் பாதிக்காது, நம்மளை குழி தோண்டு புதைச்சிடும். அதனால நம்ம மனசுக்கிட்ட ரொம்ப திறமையாக இருக்கணும். ஏன்னா ரொம்ப திறமையாக நம்மளை அப்படியே அலைக்கழித்து நம்மளை அப்படியே புத்தியை கெடுத்துடும். அதனால் நம்ம மனசில் இருக்கக்கூடிய விருப்பம் தர்மத்திற்கு உகந்ததாக இருந்தால் அதை அப்படியே கொண்டு போகணும். இல்லை தர்மத்திற்கு எதிராக இருந்தால் அதை கண்டு கொள்ளவே கூடாது. ஒரு வெற்றியை அடைந்த உடனே துள்ளி குதிக்கிற மனம் தோல்வியை கண்டவுடனே துவண்டு போயிடும். அதனால தான் தர்மத்தை யார் கடைபிடிக்கின்றானோ அவனுக்கு வெற்றி வந்தால் என்ன, தோல்வி வந்தால் என்ன, அவருக்கு தேவை தர்மத்தை கடைபிடித்து வாழ்க்கையை வாழ்வது. இந்த வாழ்க்கையை எப்படி வாழணும்னு கேட்டால் தர்மத்தை கடைபிடிச்சு வாழணும். அதுதான் அர்ஜுனனுக்கு இங்கே சொல்லப்படுகிறது. சமத்துவம் யோக உச்சத்தை அப்படின்னாக்கா தன்னுடைய விருப்பு வெறுப்பில் சமத்துவமாக இருத்தல். அதே போல தன்னுடைய வாழ்க்கையில் நேருகின்ற அத்தனை நிகழ்வுகளிலும் சமத்துவமாக இருத்தல். தர்மத்தின் நிலை பெற்று தர்மத்தை செய்யும் பொழுதும் அதில் வரக்கூடிய லாப நஷ்டங்களை, இன்ப துன்பங்களை சமமாக இருந்து பாவித்து மேலும் அந்த கர்மத்தை உற்சாகத்துடன் நடத்தி கொண்டு செல்லுவது கௌசலம், திறமை என்று கூறப்படுகிறது. அதனால தான் இந்த நம்முடைய கர்மம்தான் நம்மை படுகொழியில் தள்ளுகிறது. நம்முடைய கர்மமே நம்மை வாழ வைக்கிறது. அடுத்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேரையும் வாழ வைக்க முடியும் என்கின்ற அந்த ரகசியத்தை தான் கடந்த சில ஸ்லோகங்களாக சொல்லி கொண்டிருக்கிறார். இந்த ஸ்லோகத்திலும் அந்த விஷயத்தை முத்தாய்ப்பாக இன்னும் இந்த 2-3 ஸ்லோகங்களில் அதை எப்படி எப்படி நாம் புரிந்து கொண்டால் என்ன என்ன பலன் அப்படிங்கிறத சேர்த்தே சொல்றார். கர்மஜம் புத்தியுக்தாகி பலம் தெக்துவா மனிஷினா, இது ஸ்லோகம். நம்ம எப்படி எடுத்துக்கிடணும்னு கேட்டால், புத்தியுக்தா மனிஷினா கர்மஜம் பலம் தெக்துவா ஜென்மபந்த வினிர்முக்தாக அனாமயம் பதம் கச்சந்தி. இந்த உலகம் கர்மமயமானது. இந்த கர்மம் என்பது பலனை கொண்டது. இந்த பலனில் பற்று வைக்கக்கூடிய இந்த மனதை சமத்துவமாக மாற்றி திறமையுடன் கௌசலத்துடன் இருந்து திறமையுடன் யார் ஒருவன் இந்த பலனையிலிருந்து தப்பிக்கின்றானோ அவன் இந்த உலகில் நல் வாழ்க்கையை வாழ்ந்து பந்தம் நீங்கி, இந்த பந்தம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய சமாச்சாரம். இந்த தன்னுடைய கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டவர்களாய் அனாமயம் பதம் கச்சந்தி அப்படின்னாக்கா திரும்பி வர முடியாத துக்கமற்ற மிகவும் சந்தோஷமான லெவல் லேசம் கூட துக்கம் இல்லாத ஒரு பதத்தை மேலான நிலையை அடைகிறான் அப்படின்னு சொல்றார். அப்போது துன்பமே இல்லாத ஒரு நிலை இருக்குமா அப்படின்னா நம்ம பெரியவர்களும் அதைத்தான் பாடினார்கள். என்ன அப்படின்னு கேட்டால் இன்பமே என்னாலும் துன்பமில்லை, நாமார்க்கும் குடியெல்லோம் நமனையஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலையல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை. நம்ம யாருக்கும் அடிமை கிடையாதுன்னு கேட்டால் முதல்ல நம்முடைய மனசிற்கு அடிமை கிடையாது. வெளியில் ஒருத்தருக்கு அடிமையாக இருக்கிறது அடிமைத்தனம் இல்லை, தனக்கு தன்னுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு அடிமையாக இருப்பதே, தன்னுடைய இருமைகளுக்கு அடிமையாக இருப்பதே அடிமைத்தனம். அதனால தான் என்னுடைய அடிமையிலிருந்து நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம், இறப்பு வந்தாலும் வரட்டும், அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. நரகத்தில் இடர்படும், பாப்பத்தெல்லாம் தாண்டியாச்சு, பாப்பம் புண்ணியத்திலெல்லாம் தாண்டியாச்சு, நரகத்திலும் சொர்க்கத்திலும் இடர்படும்னு சொல்லி சேர்த்து சொல்லிட்டார். நரகத்தில் இடர்படும், நடலை அல்லோம் அப்படின்னாக்கா மீண்டும் மீண்டும் பிறக்கிறது கிடையாது. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. அதைத்தான் இங்கே சொல்லுகிறது. இந்த கர்ம யோகிக்கு அந்த கர்மயோக புத்தி வந்தவுடனேயே சந்தோஷம் வருகிறது, அவனுடைய பிரயோஜனமும் சந்தோஷமாகவே கிடைக்கிறது. இதை நாம் தொடர்ந்து அடுத்த தொகுப்பில் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவனுடைய பேரருளால் நம் அனைவருக்கும் இன்றைய நாள் நல்ல நாளாகவும் நாளைய தினமும் நல்ல நாளாகவும் கழிய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையுடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஹரிஹ ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹ ஓம்.
Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.